இந்த ராசிக்காரங்க பயம் அறியாதவங்க, எதையுமே தன்னம்பிக்கையாக தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பிடிவாத குணம் கொஞ்சம் உண்டு தான். கொஞ்சம் பெரும்பாலுமே பணம் இருந்துட்டா மற்றவங்களுக்காக செலவு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். சேமிக்கிறது இவங்க கிட்ட கிடையாதுங்க. இதுதான் உங்களுக்கு பலவீனம்னு சொல்லலாங்க. இந்த ராசியில செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கக்கூடியவராக இருக்கிறாரு. சூரியன் உச்சமடையக்கூடியவராக இருக்கிறாருன்னு சொல்லலாம். சனி நீச்சமடையக்கூடிய ராசி. மேஷத்துக்கு அதிபதியே செவ்வாய் தான். இதனுடைய உருவம் ஆடுன்னு சொல்லலாங்க. ஒற்றை ராசி சரராசியும் கூட. ராசியோட கடவுள்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான்ங்க. எந்த ஒரு செயலையும் ஒரு சாமர்த்தியம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. உள்ளுக்குள்ள ஒரு அக்னி ஜுவாலைங்கிறது கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. 4 கால் உடைய ராசின்னு சொல்லலாம். அஸ்வினி 4 பாதம், பரணி 4 பாதம், கார்த்திகை 1ஆம் பாதம்னு மொத்தம் 9 பாதங்கள் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ராசி தான் இந்த மேச ராசி. சுறுசுறுப்பானவங்களா, நிறைஞ்ச புத்திசாலிங்களா, பெரும்பாலுமே ஒரு கம்பீரம், நடுத்தரமான உயரம், நிமிர்ந்த நட, அழகான பல்வரிசை, அடர்த்தியான தலைமுடி கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கோபங்கிறது தலைக்கு மேலே தான் வரும். தலையிலே எங்கேயாவது முட்டிக்கலாமாங்கிற அளவுக்கு கோவப்படுவாங்க. ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்கிற மாதிரி தான் இவங்களுடைய வாழ்க்கையில அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை துணையை எந்த சூழ்நிலையும் கண்கலங்காம வச்சு காப்பாற்றணுங்கிற ஒரு எண்ணம் உங்கள் வாழ்க்கையில உண்டு. அதை நீங்கள் செயல்படுத்தவும் செய்வீங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கை துணையை எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பொருளாதாரம் மேன்மையடையும். குழந்தைகளோட நிலையில எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு அப்படி தானே சொல்லலாம். குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பிடிவாத குணம் கொண்ட குழந்தைகள் தான் இருப்பாங்க. ஆனால் குழந்தைகளால் ஒரு நல்ல நிலையை அடையக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. வேலை விஷயமா இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே உங்கள் புத்தி சாதுரத்தால் நீங்கள் சிறப்பாக கொண்டு வரக்கூடிய யோகம் உண்டு. இப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பிரதோஷ காலம் வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேசராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இது வரைக்குமே உங்களுக்கு ஒரு மனசுல குழப்பம் இருக்கும். ஏழரை சனி வேற ஒரு பக்கம் ஆரம்பிச்சிருச்சேன்னு ரொம்ப பயந்து தான் இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். முன்னாடி மாதிரி வேகமாக உங்களால் செயல்பட முடியாது. ஏதாவது ஒரு வகையில் பயம் இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் ஆரம்பத்திலே ஒரு தடுமாற்றம் இருந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லலாம். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த நேரம் சனி பகவான் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்த மாட்டார், சுப விரயத்தை தான் தருவார். அதாவது சுப செலவுகளை தான் ஏற்படுத்துறாருன்னு சொல்லலாம். இந்த நேரம் இந்த வீடு கட்டுறது, திருமணம் மாதிரியான சுபகாரியம் ஏற்படுத்துறது, வீட்டில் அடுத்தடுத்து நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுன்னு உங்களுக்கு நல்ல மாற்றம் தான் ஏற்படும். ஆனால் குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன சண்டை பிரச்சனைங்கிறது வரதான் செய்யும். ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசினாலே நிச்சயம் நல்ல தீர்வு கிடைக்கும்னு சொல்லலாங்க. உங்களுக்காக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், இந்த நேரம் ஆறுதலான 4 வார்த்தை இருந்துட்டாலே போதும், ஒரு பொன்னான காலமாக அமைன்னு சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த நேரம் கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தோம். ஏன்னா ஏழரை சனி தொடங்குறதால எந்த ஒரு பெரிய முடிவும் உங்களால் எடுக்க முடியாது. கொஞ்சம் குழப்பத்தில் இருப்பீங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு முடிவெடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வேலை சும்மா அதிகமாக இருக்கும். ஓய்வு எடுக்க முடியாதபடி வேலைங்கிறது இந்த நேரம் அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். இதனால உடல்நலம் ஒரு பக்கம் பாதிக்கப்படலாம். சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாமல், சரியான ஓய்வு எடுத்துக்க முடியாமல் கொஞ்சம் இந்த நேரம் தடுமாறுவீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்துல கவனமாக இருந்துக்கங்க. அப்பப்போ ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது தான். சரியான நேரத்துக்கு தூக்கம், ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிட்டாலே உடல்நலத்துல எந்த பாதிப்பும் இல்லை. ஒரு சிலருக்கு இந்த கண்ணில் நீர் வடிகிறது, இந்த காலில் காயம், சுளுக்கு மாதிரி பிரச்சனை ஏற்படலாம். கொஞ்சம் உடல்நிலையில கவனமாக இருந்துக்கங்க. வேலையில ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். மேசராசியில பெரும்பாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த ஒரு உதவியை எதிர்பார்த்தாலுமே இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு வேலை கிடைக்கணும் எதிர்பார்க்கறத விட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களால் முடிஞ்சக்கூடிய ஒரு சுய தொழில் கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒரு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம் தான். சிலருக்கு திருமணம் தடைபெற்றிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. போட்டி பொறாமை மீறி தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதுவுமே இந்த வியாபார ரீதியாக கடைகள் வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம் தான். வேலையில பொறுத்த வரைக்குமே மற்றவங்களும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து தான் போயாகணும். பண விஷயத்துல எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே தேவையில்லாத வீண் விரயங்கள் வரக்கூடிய நேரம் தான். எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் திட்டங்கள் சரியாக அமைஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி திட்டங்கள் சரியாக அமைஞ்சிட்டா இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம். குடும்பத்துல மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்க கூட நேரம் கொடுத்து வாக்கை காப்பாற்ற முடியாது. பின்னாடி வருத்தப்படாதீங்க. வாக்கு கொடுக்குறப்பே கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. எந்த வேலை எடுத்துட்டாலுமே உடனடியாக முடியாது. கடுமையான அலைச்சல் இருக்கும். ஆனாலுமே ஆதாயம் உண்டுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தான் காத்திருக்குது. ஒரு முடிஞ்ச அளவு வரைக்குமே உங்களால் முடிஞ்சவங்களுக்கு அன்னதான மாதிரியான விஷயத்தை செய்ய பாருங்க. இந்த விஷயத்துல நீங்க சின்ன சின்ன விரை செலவு செஞ்சுக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை நீங்க செய்யறதால நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நிதி நிலைமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. சீரான வருமானம் இருக்கும். வருமானத்துக்கு நிகராக சின்ன சின்ன செலவு உண்டு. குழந்தைகளுக்காக தான் இந்த நேரம் கொஞ்சம் நிறைய செலவு ஏற்படும்னு சொல்லலாம். செலவை சமாளிக்க ஒரு சின்ன தொகையாவது சேமிக்கிறது நல்லதுங்க. உதாரணமாக இந்த மருத்துவ செலவு, வீட்டுக்கான பராமரிப்பு செலவு, திடீர்னு வாகனம் நல்லா இருக்கும் ரிப்பேர் ஆயிரும், இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன செலவு இல்லாமல் உண்டாகும். இந்த விஷயத்துல கவனமாக இருந்துக்கங்க. அதே மாதிரி மனசை கட்டுப்படுத்தணும். ஆடம்பர செலவு செஞ்சுட்டு பின்னாடி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுறாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. மனசை கட்டுப்படுத்துறாலும் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லைங்க. குரு பகவான் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறாரு. இரண்டாம் பாதியில ராகுவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்துக்கு போறதால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லாமே நல்ல மாற்றத்தை தரக்கூடிய நேரம் தான். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே அசுர வளர்ச்சி ஏற்படும். அதே மாதிரி இந்த வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல வேலை கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கிற வரைக்குமே இருக்கிற வேலையை தக்க வச்சுக்க பாருங்க.
மேசராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பேச்சுலையும் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுன்னு சொல்லலாம். கடுமையான பேச்சால தான் பெரிய சிக்கல்கள் உண்டாகுது. அலைச்சல், பயணம் இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் கொஞ்சம் உண்டு. இந்த நேரம் வீண் விரயங்களை நல்ல செலவுகளாக மாற்றிக்க முயற்சி செய்ய பாருங்க. இதுதான் உங்களுக்கு சாதகமான பலன்னு சொல்லலாங்க. 5க்குரிய சூரியன் வலுப்பெற்று இருக்கிறதால இந்த நேரம் புதனும் இணைஞ்சிருக்கிறது யோகத்தை தரக்கூடிய நேரம் தான். செய்யற தொழிலில் நேர்த்தி இருக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சலோட கிளம்பிருங்குவீங்க. அதனால இந்த நேரம் சிறப்பாக தாங்க இருக்குது. அதை விட முக்கியமாக வார துவக்கத்திலிருந்து இந்த நேரம் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்த ராகு லாபஸ்தானத்துக்கு மாறாரு. இது வரைக்கும் இருந்த தொல்லை நீங்கும். சுக்கிரன் 12 இடத்துல இருக்கிறதால சுகபோக வாழ்வு உண்டுங்க. அதுல எந்த பாதிப்பும் இல்லை. தொழிலில் லாபம் உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்வையிடுறதால குரு சுக்கிர பரிவர்த்தனையால குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கௌரவம் கூடி வரக்கூடிய நேரம். அதே சமயம் ராசநாதன் நீச்சம் அடைஞ்சு சனியை பார்க்கறது கொஞ்சம் நல்ல அமைப்பு இல்லை தான். எதையுமே நிதானத்தோடு செய்யணும். இந்த முன்கோபம், டென்ஷன் இல்லாமல் விட்டு தள்ளுங்க. வார்த்தையை பார்த்து பேசுங்க. குழந்தைகள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் இல்லாத கவலை இல்லாமல் வரக்கூடிய நேரம் தான். அதனால குழந்தைங்களோட நிலையில கவனம் செலுத்துங்க. சகோதர வகையில சிக்கலாக இருக்கும். ஏற்கனவே சகோதரர்களுக்கு உங்களுக்கு ஒரு ஏழாம் பொருத்தங்கிற மாதிரி தான் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னே சொல்லலாம். ஏதோ ஒரு வகையில் மனஸ்தாபங்களை சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க பாருங்க. சகோதர வகையில், பங்குதாரர் வகையிலும் கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த விஷயத்துல கவனம் எடுக்கணும். இந்த கை கால் வலி, கண்ணெரிச்சல் மாதிரி உஷ்ண வியாதிகள் வரலாம். உடலை நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. வீண் வம்பு சேராம இருக்கிறது உங்க கையிலன்னே சொல்லலாம். ஏன்னா மற்றவங்க விவகாரங்களை தலையிட வேண்டாம். பெரும்பாலுமே எதிரியா இருந்தா கூட உங்ககிட்ட ஓடி வந்து உதவி கேட்டா தன்னால எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு குணம் படைச்சவங்க தான் நீங்க. இந்த நேரம் இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், கொடுக்கல் வாங்கல, மற்றவங்க வம்பு விவகாரங்களை தலையிடாம இருக்கிறதா உங்களுக்கு நல்லதுன்னே சொல்லலாம். சனி செவ்வாய் பார்வை அடைஞ்சிருக்கிறதால முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயர் பெருமாளையும் நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலன்களை மேசராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கலவையான பலன் தான் கிடைக்கும். தொழிற்சானத்து அதிபதி கடந்த மாதம் மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறதால சனியோட இந்த இடம் பொதுவாக நல்லதாகவும் கருதப்படுதுன்னு சொல்லலாம். சனி அவருடைய பிறந்த இடத்தை விட்டு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதாவது வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தா இந்த நேரம் நல்ல பலனை பெறக்கூடிய ஒரு அமைப்பு மேசராசிக்காரர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. நீங்க என்ன முயற்சி கொடுத்தாலுமே சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபார ரீதியாகவும் ஒரு வெற்றிகரமான நேரம். இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். கல்வி நிலையிலும் நல்ல மாற்றம் தான். மாணவர்கள் நீங்க விருப்பப்பட்ட பள்ளி கல்லூரிகளில் சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சூரியன் பொறுத்த வரைக்குமே உச்ச நிலையில் இருக்கிறதால சூரியனோட பெயர்ச்சி உங்களுக்கு கொஞ்சம் நல்லதில்லைனாலுமே 5ஆம் வீட்டு அதிபதி உச்சம் பெற்றிருக்கிறது உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதனால இந்த நேரம் நல்ல மாற்றம், எந்த ஒரு விஷயத்திலையும் அலட்சியமும் இல்லாமல் கொஞ்சம் சாதகமான பலனை பெறப்ப முயற்சி செய்ய பாருங்க. அதாவது அக்கறையோடு செயல்பட பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். காதல் விவகாரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கவனமாக இருந்துக்கணும். நீங்கள் ஒன்று பேச போய் வீணான வம்புல தான் இந்த நேரம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமாக இருந்துக்குங்க.
உறவுகள் வகையில இணக்கமாக செயல்படுறது நல்லதுங்க. வேலை காரணமாகவோ இல்லைன்னா இந்த நேரம் ஒரு குடும்ப ரீதியாகவும் கொஞ்சம் பயணம் உங்களுக்கு ஏற்படலாங்க. அது மட்டும் இல்லாமல் உடல்நிலையில பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலுமே இந்த நேரம் ஒரு சின்ன சின்ன பாதிப்பு வந்து போகும். இந்த மாதம் முழுவதுமே பொறுத்த வரைக்கும் உங்களால் முடிஞ்சால் இந்த வெல்லத்தை சாப்பிட்டு வர பாருங்க. இது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த கீரை வகைகள், வெங்காயம் மாதிரியான விஷயங்களை நீங்கள் அடிக்கடி சேர்த்துக்கிறது நல்லதுங்க. உணவுகளை பொறுத்த வரைக்குமே இந்த ஆப்பிள், எலுமிச்சம்பழம், இந்த வால்நட் மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து சேர்த்துட்டு வரது இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். ஊட்டச்சத்து குறைபாடு எடுத்துக்கிட்டாலே இந்த விதத்தில் தான் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால இந்த உணவு வகைகளை அடிக்கடி நீங்கள் எடுத்துகிட்டு வர பாருங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் போறீங்கன்னா கொஞ்சம் இரவு நேர பயணத்தை மட்டும் தவிர்க்க பாருங்க. மற்றபடி மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா எதிர்காலத்தை பற்றின சிந்தனை தான் உங்கள் மனசுல ஓடிட்டே இருக்குது. இந்த நேரம் போட்டின்னு உங்கள் வாழ்க்கையில் உண்டுனாலுமே உங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். இதனால நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி உறவு வகையில் இந்த நேரம் கொஞ்சம் செலவு உண்டு. நில விற்பனை சம்மந்தப்பட்ட விஷயத்துல லாபத்தை உங்களுக்கு இந்த நேரம் ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மந்தமான நிலைமைங்கிறது இனி இல்லை. குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், நிச்சயம் நல்ல மாற்றம் இருக்குதுன்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை வெளியில பேசி சிக்கலை நீங்க ஏற்படுத்திக்காதீங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த நேரம் வாழ்க்கை துணையோட சொல்லு மந்திரங்கிறத மட்டும் செயல்படுங்க. குழப்பங்கிறது உங்க வாழ்க்கையில நிச்சயமா இல்லைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பிரதோஷ காலங்கள் வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே. அது மட்டும் இல்லாம எந்த ராசிக்காரர்களா இருந்தாலுமே நீங்க தொடர்ந்து உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. இது நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய் பகவான் தான் ராசிதிபதி அமைஞ்சிருக்கிறதால செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல கந்தவேல் முருகனை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறதும், அன்றைய தினங்கள்ல துவரம் பருப்பு நீங்க தானமா தரதும் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். ஏன்னா துவரம் பருப்புல செவ்வாய் பகவான் இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால துவரம் பருப்பு தானம் தரதால செவ்வாய் பகவானால தரக்கூடிய ஒரு கடுமையான போராட்டங்கிறது உங்க வாழ்க்கையில நீங்கன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே.